அமர்ந்து கொண்டும் நின்று கொண்டும் எங்களுடைய கருத்துக்களை கேட்பதற்கு காத்து கொண்டிருக்கும் தாய் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் எங்கள் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் 2026 பொற்கால ஆட்சியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பல்வேறு இளம் தலைமுறை தாய் தமிழ் உறவுகளில் நாங்களும் ஒருவர். ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் எண்ணற்ற பேர் ஒரு மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு எனக்கு இந்த ஏமங்குளம் பகுதியா இல்லை இந்த நாங்குநேரி பகுதியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து இன்னைக்கு நம்ம மக்கள் ஏமங்குளம் மக்களும் நம்ம தாய் தமிழ் உறவு தான், நம்ம தொப்புள் கொடி உறவு தான் அப்படிங்கிறக்காண்டி அண்ணன் சீமானுடைய கருத்தை என் வாயிலிருந்து உங்ககிட்ட ஒரு 2-3 அண்ணன் சிந்தனையை உங்ககிட்ட கடத்திடலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, பக்கத்து ஊரில் போய் ஏதாவது ஒரு பொண்ணு நம்ம பார்த்தாலோ இல்லை ஏதோ சண்டை சச்சரவுக்கு போனாலோ இல்லை கூட தெரியாமல் சாமி ஆடாத அப்படிம்பாங்க. அதே தான் நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் கூட தெரியாமல் சாமி ஆடிக்கிட்டு இருக்க எண்ணற்ற பேர், நம்ம தமிழர்களாக எண்ணற்ற பேர்கள் நம்ம மொழிக்காரங்களா இனக்காரங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்பா ஆச்சு, அப்பா ஒவ்வொரு வீட்லேயும் அப்பா சரியில்லைன்னா பொண்டாட்டி பிள்ளைங்க தெருவில் தான் நிற்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வாச்சிருக்க அப்பா சரியில்லாததுனால தான் பிள்ளைங்கள்லாம் நாங்கள் தெருவில் நின்று, அதாவது ஸ்டாலின் அப்பாவுக்காண்டியே ஒரு பாடல் எழுதி அனுப்பிவிடுவாங்க. ஐயப்பா சம்மந்தமாக பாட்டு ஒன்று உண்டு, எப்பா எப்பா ஐயப்பான்ட்டு. அதே நம்ம ஐயா ஸ்டாலின் ஐயா பேரை போடுங்களேன் இதுக்கு, எப்பா எப்பா ஸ்டாலின் அப்பா, கண்ணில் காசை காட்டப்பா, ஏழை தலையெழுத்த மாத்தப்பா, பெரும் குபேரனா ஆக்கப்பான்னு வரும்ல, அந்த கதை தான். அதாவது மகளிருக்கு அப்பா 1000 ரூபா கொடுக்குறாரு. சரி, மகளிருக்கு கொடுத்த 1000 ரூபாய மகன் நல்லா இருக்கணும்னு கொடுக்காருன்னு வச்சுக்கிடுவோமே. மருமகன் குடிகாரனா இருக்கணும்னு கடையை திறந்து வச்சுட்டு மவட்டை அடிச்சு பிடுங்கி 1000 ரூபாயை அதே 1000 ரூபாயை கடையில் கொடுக்கான். அப்போ நல்ல அப்பா என்ன செய்யணும், நம்ம மவளுக்கு நம்ம கொடுக்க 1000 ரூபாயை மருமகன் பிள்ளைய அடித்து கோட்டு கடையை கொண்டு வரான். கோட்டு கடையை மூட வேண்டிய இடத்துல இருக்கிற அப்பா கோட்டு கடையை மூடினா தானே மவன் நல்லா இருப்பா. தமிழ்நாட்டில் ஒரு வரைவு வந்திருக்குது. அதாவது இப்போ அம்மா மவட்ட கொடுக்குறாரு 1000 ரூபா, மருமகன் பிடிங்கிட்டு போயிட்டு கடையில் கொடுக்குறாரு, அப்பா கடையை மூடலை. இதுக்கும் அந்த பாட்டிலே ஒரு வரி இருக்கு பாருங்களேன். ஓம் பணம் பணம் ஏன் பணம் பணம், ஓம் பணம் ஏன் பணம், ஓம் பணம் பணம் ஏன் நம்மகிட்ட கண்ணில் காமிச்சிக்கிட்டு இங்கோடி பெட்ரோல் விலை ஏற்றுது, டீசல் விலை ஏற்றுது, ஜிஎஸ்டி விலை ஏற்றுது, மாற்றி மாற்றி நம்மக்கிட்ட காசு தர மாதிரி தருது, இங்கோடி பிடிங்கிடுது.
வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதுண்ணா.
ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி, நம்ம எல்லாரும் செய்தியில் பார்த்துருப்போம். தமிழ்நாட்டில் 1,26,00,000 குடிமகன்கள் உருவாகிட்டாங்களாம். முன்னாடிலாம் திரையரங்குக்கு போயிட்டோம்னா இந்த ரஜினி படம் இத்தனை கோடி வசூல், பொங்கலுக்கு சூர்யா படம் எத்தனை கோடி வசூல், விஜய் படம் எத்தனை கோடி வசூல் நம்ம எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்திருப்போம். டாஸ்மாக்ல வசூல் கூடிட்டு இருக்கு. 400 கோடி 500 கோடிக்கு ஒரு நாள் குடிக்கிறாமா. ஒரு நாளைக்கு தீபாவளி பண்டிகை பொங்கல் பண்டிகை அன்னைக்கு தமிழன் குடிக்காமனா அந்த அளவுக்கு தமிழன்ட காசு இருக்குது. ஆனா குடிகாரனா மாற்றி வச்சிருக்குது இந்த அரசு. முக்கியமாக அந்த நம்ம திருநெல்வேலி பேருந்து நிலையத்தை பற்றி பேசணும்னு நினச்சிருந்தேன். திருநெல்வேலி பேருந்து நிலையத்துக்கு பெரியார் பேருந்து நிலையம். பெரியார் ஐயாவை பற்றி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா அண்ணன் சீமான் தப்பாக பேசிட்டாரு, பெரியார் நம்ம தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் எதிரானவர் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லிட்டா சொல்லி நம்ம மக்கள் யாரும் கொந்தளிக்கலை. அவங்க ஆட்சியில் இருக்கவங்களே கொந்தளிச்சுக்கிட்டு தானே. கொள்கை வழிகாட்டியான் கேட்டால் பெரியார் எங்களுக்கு கொள்கை வழிகாட்டி, எதுக்கு பெரியாரை பற்றி சீமான் தப்பாக பேசுறாரு அப்படின்ட்டு. பெரியாரை பற்றி பேசினா சீமான் ரோட்டில் நடமாட முடியாது. நாங்கள் ஈரோட்டில் பிறந்த பெரியாரை ஈரோட்டிலே போய் வெளு வெளுன்னு வெளுத்து போன தடவை 10,000 ஓட்டு வாங்கின எங்கள் அண்ணன் 26,000 ஓட்டு வாங்கி பெரியாருக்கு சமாதியை கட்டிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். பெரியார் என்ன செஞ்சுட்டாருங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே செய்யலைங்க. தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு. தமிழை ஃபுல்லாக வேசிப்பைய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. உன் திருக்குறள்ல என்னது இருக்குது, அது ஒரு மனம் அப்படிங்கிறாரு. சிலப்பதிகாரத்தில் என்னது இருக்குது அப்படின்னு. பெரியார் வந்ததுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டுக்காரங்களாம் படித்தாங்க அப்படிங்கிறாங்க. பெரியார் வந்ததுக்கப்புறம் தான் படித்தாங்கன்னா பெரியாரே அஞ்சாப்பு பேரு. பெரியார் எங்க நம்மளை வந்து படிக்க வைக்காரு சொல்லுங்க. பெரியார் அஞ்சாப்பு பேலுங்க. பெரியார் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருந்தாராம். அஞ்சாப்பு பேலான பெரியார் வந்து ஏதோ ஒரு விருது கொடுத்துருக்காங்க, யுனெஸ்கோ விருதான், ஆசிய கண்டத்தின் யுனெஸ்கோ மேதை அப்படின்னு ஏதோ ஒரு விருது கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெட்டைமலை சீனிவாசனையே இப்போ படித்து பட்டதாரி, அவரை சாதியவாதி ஆக்கி வச்சிருக்காங்க. ஏன் திருநெல்வேலி மட்டும் இல்லைங்க, பெரிய பேருந்து நிலையத்துக்கு பெரியார் பேருந்து நிலையம், எம்ஜிஆர் பேருந்து நிலையம், ஜெயலலிதா பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிறுத்தம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம். ஏன் தமிழ்நாட்டில் யாருமே இல்லையா? பெரியார், ஜெயலலிதா, எம்ஜிஆர், வேற அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நாங்கள் இப்போ வந்து நின்றுட்டோமா இந்த பேசிக்கிட்டு இருக்க பையன் என்ன ஆகுன்னு பாக்கிங்க. உட்காந்துருக்க நம்ம தாய் தமிழ் உறவுகள்லாம் என்ன சாதிக்காரன்னு பாக்கிங்க. சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சுட்டா என்ன ஆள் காணான்னு பாக்கிங்க. கார்த்தி கட்சி ஆரம்பிச்சுட்டா என்ன ஆளுகன்னு பாக்கிங்க. தமிழ்நாட்டுக்காரன் கட்சி ஆரம்பிச்சா எவன் வந்தாலும் இன்னாளுங்க இன்னாளுங்கன்னு பாக்குற நம்ம தாய் தமிழ் உறவுகள். கருணாநிதி என்ன ஆளுங்கன்னு என்னைக்கா பார்த்தது உண்டா? இல்லை ஜெயலலிதா என்ன ஆளுங்கன்னு என்னைக்கா பார்த்தது உண்டா? வெறும் 100% தமிழ்நாட்டில் அடர்த்தியா 8 கோடி தமிழ்நாட்டுக்காரங்க, 2 கோடி நாடாரு, 2 கோடி தேவர், கணக்குக்கு 16 கோடிக்கு மேலே போறான் நம்ம ஆள் ஆளுக்கு இத்தனை தாய் என்ன பெருமை என்ன பெருமைன்னு பேசிக்கிட்டு. மொத்த வீட்டுக்காரன் மொத்த வீட்டுக்காரனே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதை ஏன் தாய் தமிழ் உறவுகள் கேட்க மாட்டீங்க? இங்க இருக்க பெரியப்பா சித்தப்பா எல்லாரும் இருக்கீங்க. எத்தனை பேர் வீட்டில் கை நிறைய நாள்தோறும் உழைக்கிங்கல்ல, வறுமை தீர்ந்துருச்சா? உங்க பிள்ளைகளோட நல்ல பள்ளிக்கூடத்துல கொண்டு படிக்க வைக்க முடியுதா? படிக்க போற ஸ்கூலு பள்ளிக்கூடமா இருக்கா? முத பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனா இருப்பான், அது கண்டிப்பா திமுக காரனா தான் இருப்பான். அவன் பிள்ளை எங்க படிக்க வைப்பான்? திமுக ஆட்சி திமுக கட்டடம் கட்டி வச்சிருக்க திமுக பள்ளிக்கூடத்தால சேர்க்க மாட்டான். எங்க சேர்ப்பான்? சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல போய் திமுக காரன் சேர்த்துவான். நம்ம மக்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? பாமர மக்கள் எங்க பாருங்க, நான்லாம் எங்கள் ஊரில் படிக்க போகும்போது காமராஜரே கட்டின பள்ளிக்கூடம் உள்ளூரில் இருந்துச்சு, நான் அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு மேல்நிலை பள்ளி இருந்து நான் அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி ஒரு உயர்நிலை பள்ளி இருந்துச்சு, அங்கே படித்தேன். கல்லூரிக்கு போகிறேன், ஃபுல்லாக இங்கிலீஷு, எல்லா பாடமும் இங்கிலீஷு.
தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. அஞ்சாப்பு வரைக்கும் தமிழ் எல்லா படமும் தமிழ் இருந்தது, ஆங்கிலத்தை தவிர. அப்புறம் உயர்நிலை பள்ளிக்கு போகும்போது அங்கேயும் ஆங்கிலத்தை தவிர எல்லா படமும் தமிழ்ல இருந்தது. கல்லூரிக்கு போறேன், தமிழை தவிர எல்லா படமும் ஆங்கிலமா இருக்குது. திணறிட்ட ஒன்றும் செய்ய முடியல. நம்ம மொழி, நம்ம பாடங்களை நம்ம மொழியில தானேங்க படிக்கணும். அறிவியலை ஏன் என் மொழியில தானே படிக்கணும்னா அறிவியலை ஏன் ஆங்கிலத்துல படிக்கணும்? கேட்டா ஆங்கிலம் அறிவுங்கிறது. ஆங்கிலம் அறிவு கிடையாதுங்க, அது ஒரு மொழி. இப்ப கருப்பா இருக்கிறவங்களாம் அழகு இல்ல, வெள்ளையா இருக்கிறவங்களாம் அழகு அப்படி. கருப்புங்கிறது நிறம், அது வந்து ஒரு நிறம் தான். ஆங்கிலங்கிறது அறிவு இல்ல, அது ஒரு மொழி தான். அப்படி பார்த்தா நம்ம தாய்மொழி 50,000 ஆண்டு மூத்த மொழி. நம்ம நெஞ்ச நிமிந்துக்கிட்டு 4 பேர்கிட்ட சொல்லணும் நான் தமிழ் அப்படின்ட்டு. ஆனா கெடுவாய்ப்பா இங்க ஆண்ட திராவிட கூட்டம் என்ன செஞ்சிட்டுனா அவன் ஜாதியை மறைக்கிறதுக்கு நம்மளை ஜாதியா சண்டை போட வச்சுட்டாங்க. இதுதான் உண்மை. பந்தயம் போனோம்ல இங்க நம்மளை நாடாரு தேவர் கோனார் பள்ளம் பறையன் செட்டி வன்னியர் அப்படின்னு சொல்லி சண்டையை இழுத்து விட்டுட்டு ஆண்டவன் ஃபுல்லா 5 வீட்டுக்காரன் ஒத்த வீட்டுக்காரன் ஆண்டுட்டு பெரியார் மண்ணில் இருந்துக்கிட்டு பெரியாரை எதிர்த்து பேசுற அளவுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு அப்படின்ட்டு வைகோ சீமானன் தான் கேட்காரு. தமிழ் மண்ணில இருந்து தமிழர்களையும் தமிழ்நாட்டுக்காரனையும் வேசி மக தமிழ்நாட்டுக்காரன் தமிழ் பிள்ளை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்ற அளவுக்கு பெரியாருக்கு யாரு தைரியம் கொடுத்தது? அப்பவே என் தாத்தன் பாட்டன் பெரியார் செருப்பை கலட்டி அடிச்சுட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு எங்க அண்ணன் இந்த மாதிரி அவர் வழக்கு சந்திக்கணும்னு அண்ணன் அவரை கடைசி ஒண்ணுமே செய்ய முடியலைங்க. நம்ம கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுதோம். பெரியார் இந்த சுக்குநூறா அந்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில மேடத்தோறும் கிளி கிளியும் கிளிக்கார சீமானா ஒண்ணுமே செய்ய முடியலண்டு. ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. சத்தியத்தின் மகனுங்க அவரு. ஒருத்தன் இப்ப குடிக்காம ஊதாரித்தனம் பண்ணுதான், அவனை ஈஸியா போய் ஒருத்தன் அடிச்சிடலாம். எல்லாம் குடிச்சிட்டு என்னால ரோட்ல ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு போய் ஈஸியா அடிச்சிடலாம். ஆனா ஒருத்தன் நேர்மையா இருக்கான், வேலைக்கு போறான், ஒரு வேலையும் பண்ண முடியாது. ஆனா பார்க்கணும் கண்ணை உறுத்தம், இவன் நல்லா இருக்கானா, இவனை ஒண்ணும் செய்ய முடியலேன்ட்டு. அப்ப அங்க இருக்கவனு நினைச்சவன இவனை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைப்பான். அண்ணன் சீமான் குடிக்கல, நேர்மையா இருக்காரு, உண்மையா இருக்காரு, ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, 5-10 வருஷம் ஆட்சி அவர் கையில வாங்கிக்கல. அதனால அவர் தைரியமா பேசுறாரு, நினைச்சதை பேசுறாரு. கூட்டணி போல உன் கூட சேர்ந்துக்கிட்டு நான் இவனை தப்புன்னு சொல்ல முடியாது. இவன் தப்பானவரா இருந்தா இவன் கூட சேர்றது நானும் தப்பு தானே. அதனால யாரை கூட நான் சேரல, நான் எவன் கூடயும் சேரல, அதனால இவனே ஏசுவேன் அவனே ஏசுவேன், நான் நல்ல வேணா நல்லது செய்வேன், என் மக்கள் என்ன ஓட்டு போடும் அப்படின்னு நிக்காரு அண்ணே. இது சுத்தி கூட்டணி, அந்த 15 பேர் கையை பிடிச்சி நிக்காமலா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கூட்டணி கட்சி, 2 பேரும் மாபெரும் கட்சி அப்படின்ட்டு இருக்குது. 2 கட்சியும் அண்ணன் சீமான 15 பேர் 20 பேர் சேர்ந்துக்கிட்டு சுத்தி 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 அடிக்கானுவ. பாவம் மனுஷன் என்ன செஞ்சுட்டாரு, கொள்ளையடிச்சிட்டாரா, 10-15 வருஷம் ஆட்சி பிடிச்சிட்டாரா? செய்தித்தாள்களை நீங்க காலையில இந்த கடைகள் எல்லாம் ஒட்டிருப்பாங்க பாருங்களேன். அண்ணன் சீமானை பத்தி ஏதாவது ஒரு நல்ல செய்தி வந்துட்டான்னு பாருங்களேன். அந்த மனுஷன் ஆட்சியை பிடிச்சிட்டாருங்க காண்டி, ஆட்சியை பிடிச்சிட கூடாதுங்க காண்டியே செய்தியை ஃபுல்லா தப்பு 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 தப்பா போடுவாங்க. என்ன போடுவாங்க?
ஏங்க, நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது காதலிச்சிருக்கேன். எல்லாருக்கும் காதலுங்கிறது ஒண்ணு இருக்கேதான். அண்ணனுக்கு கெடு வாய்ப்பா அந்த பொம்பளைகிட்ட போய் மாட்டிக்கிட்டாரு. அந்த ஒரு பிரச்சனையை அந்த பொம்பளை அண்ணனை எவ்வளவு அசிங்கப்பட்டு அண்ணனே சொல்லிட்டாரு வெளிப்படையா, என்னை அசிங்கப்படணும்னு நினைக்கிற, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பாட்டு பேச வச்சுக்க, நீ தான் அசிங்கப்பட்டு நிக்க போற அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ணன் இப்போ 3ஆம் தேதி நடந்தது தென்காசியில பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். நானும் கலந்துக்கிட்டு பேசுறேன். மண்ணை வெட்டி கொண்டு போறான், மலையை அள்ளி கொண்டு போறான்ட்டு நெஞ்சில நெஞ்சில நாங்க அடிச்சோம். நாங்க போராடிட்டு அடுத்த நாள் 6ஆம் தேதி அதிமுக போராடிட்டு வழி நடத்தி கொண்டு போறாங்க. 50 வருஷம் ஆட்சி செஞ்ச அந்த திமுக கட்சியும் திராவிட கட்சியும் வழி நடத்திட்டு போறது. நாம் தமிழர்ல கவுன்சிலர் ஆகல, நாம் தமிழர் கூட தெருவுல நின்று கத்திரிக்கு ஆவான். நாம் தமிழர் டெபாசிட் வாங்க கூட ஆக மாட்டான். பேசிக்கிட்டே இருங்க. ஆனா இந்த திராவிட கட்சிக்கும் அதிமுக கட்சிக்கும் ஒரே எதிரி, ஒரே நேர்கொண்ட எதிர்த்து நிக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நாங்க போராடிட்டு வந்தோம். 3ஆம் தேதி நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் தென்காசியில நடந்தது. 6ஆம் தேதி அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நடந்ததுக்கு இடம் தரல, அது வேற விஷயம். தமிழ்நாட்டுல மண் எத்தனை லோடு போகுதுன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேங்க. தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்துல 3000க்கும் மேற்பட்ட கல்குவாரி இருக்குங்க. ஒரு நாளைக்கு 1200 லோடு. எத்தனை? ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, 1200 லோடு எங்க போகுது? கேரளாவுக்கு கனிம வளத்தை கடத்தி கொண்டு போறான். யாரு? இப்ப தாத்தாவுக்கு தெரியும். என் தாத்தா வீட்டுல ஒருத்தன் எத்தாப்புலதான் இருக்காரு. தாத்தா வீட்டுல ஒருத்தன் மண் அள்ளிட்டு போறான். ஏத்த வீட்டுக்காரன் வீட்டுக்கு வந்து மண் அள்ளிட்டு போனா தாத்தா விடுமா? ஏன் என் வீட்டுக்குள்ள கிடக்க மண்ணை எப்படி நீ அள்ளிட்டு போவேன்னு தாத்தா கேட்கும். ஏன்னா தாத்தா வீட்டுக்காரரு, தாத்தா இடம் அது. பக்கத்து வீட்டுக்காரன் மண்ணை அள்ளிட்டு போக முடியாது. அங்கேயே நம்ம தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு எப்படி கேரளாவுக்கு மண் அள்ளிட்டு போறான்? கேட்க வேண்டியது யாரு? நம்ம அப்பா ஸ்டாலின். இல்ல என் வீட்டுக்குள்ள வந்து நீ எதுக்கு மண் அள்ளிட்டு போற, என் வீட்டுக்குள்ள வந்து ஏன் கல் அள்ளிட்டு போற, உன் வீட்டுக்குள்ள இருக்க கல்லை அள்ள முடியாதான்னு யார் கேட்கணும்? அப்பா ஸ்டாலின் கேட்கணும்னா ஏன் கேட்கல? கேட்க மாட்டாரு. தலைவன் என்பவன் பெத்தவனா இருக்கணும். தலைவன் என்பவன் என் ரத்தவனா இருக்கணும். தகப்பன் என்பவன் பெத்தவனா இருக்கணும். தலைவன் என்பவன் ரத்தவனா இருக்கணும். மத்த எல்லார் வீட்டுக்கும் பெத்தவனே அப்பனா இருக்கான். 50 வருஷமா நம்ம தாய நம்ம தமிழ்நாட்டுக்கு மத்தவனே அப்பனா இருக்கான். 50,000 ஆண்டு மூத்த மொழி நம்ம அத்தனை பேரை அடிச்சு சோழம்னா அத்தனை பேரை கொண்ட பாண்டிய வம்சம். பாண்டியங்க, சோழங்க, தேவருங்க, நாடார், கோணர், பள்ளையருங்க, பறையருங்க. அஞ்சு வீட்டுக்காரன் ஒத்த வீட்டுக்காரம்னா நம்மள ஆட்சி செஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுல இருந்துட்டு கல்ல அள்ளிட்டு போகிறதான். எத்தனை பேர் இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல கொள்ளுவீங்க? சாதிக்காரன் மாத்தி கல்யாணம் பண்ணிட்டு, சாதி பிள்ளைக்கு மாத்தி கல்யாணம் பண்ணிட்டா நம்ம சாதிக்காரன் அவன் எப்படி அந்த சாதிக்காரன் கல்யாணம் பண்ணலான்னு வெட்டி கொள்ளிய, நம்ம சாதிக்காரன் அவன் அடிச்சான் அவனை வெட்டி கொள்ளிய. 3000 லோடு, 3000 கல்குவாரி, ஒரு நாளைக்கு 100 100 லோடு போகுது, 1200 லோடு போகுது. எந்த கல்குவாரி வேணாலும் வெட்டி கொண்டிருக்கோமா? இல்ல. அதிகாரம் நம்ம கிட்ட இல்ல. நம்மளால தெருவுல நின்று கத்ததான் முடியுது.
அன்பு உறவுகள் அனைவரும் தயவு செய்து இந்த நிலைமையை மாத்தணும். 26 சட்டமன்ற தேர்தல் வருது. அண்ணன் விஜய் வராரு. ஏற்கனவே அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி தான் காமராஜரே அப்படிதான் ஒரு கூட்டத்துல என்ன பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. கூட்டத்துல எதிர்த்தாப்புல இருக்க மக்கள் எல்லாம் ஓடுறாங்க. ஐயா எதுக்கு ஓடுறீங்க அப்படின்னு இல்ல, காமராஜரே போய் மயக்க பிடிச்சிட்டு பக்கத்துல இருப்பான்னு கேட்காரு, எதுக்கு ஜனமெல்லாம் அப்படி ஓடுது அப்படின்ட்டு. பக்கத்து தெருவுல எம்ஜிஆர்னு ஒரு பெரிய நடிகர் ஓட்டு கேட்டு வந்திருக்காராம், அதான் ஜனம் ஓடுது அப்படின்ட்டு. அந்த இப்படி கையை வச்சிருந்த நம்ம காமராஜர் ஐயா இப்படி மைக்கில் வந்து கையை எடுத்துட்டு, போங்க போங்க கூத்தாடிக்கிட்ட நாட்டை கொடுங்க, அவன் கூத்தியா கிட்ட நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி நடந்துச்சா? கூத்தாடி கிட்ட நாட்டை கொடுத்தீங்க, அவன் கூத்தியா கிட்ட நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான். அதே மாதிரி இப்ப நீங்க கூத்தாடி கிட்ட கொடுங்க, இவர் எந்த கூத்தியா கிட்டையாவது நாட்டை கொடுத்துட்டு போயிடுவாரு. இவர் போய் அரசியல் பேச சொன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிக பெருமக்கள் அனைவரும் எதையாவது பேசுங்க. தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, மும்மொழி கொள்கைங்க நீட்டுங்க, வெளிப்படையா பேசுங்க. எனக்கு சொல்றதுக்கு வெளிப்படையா பேர சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. அப்படின்னா வெளிப்படையா பேர சொல்ல வேண்டியதானங்க. சீமானனை பேர சொல்றதுக்கு பயம் கிடையாது, சீமானனை பேர சொல்றதுக்கு பயம் கிடையாது அப்படிங்க. அப்படின்னா சீமானனை பேர சொல்ல வேண்டியதாங்க. அண்ணன் சீமான் ஒண்ணுதான் சொல்லிட்டாரு, அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அண்ணன் சீமான் அவரை ஆதரிச்சவர் தான், நல்ல மனுஷன் தான், நல்ல செய்யணும்னு வாராரு தான். ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமானுக்கு போய் கொள்கை இருக்கணும். தமிழ்நாடு, தமிழ் மண், தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான அரசியல், இதை முன்னெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசணும். கல்வியை நான் இப்படி கொடுப்பேன். அண்ணன் சீமான் பேசினாரு, படிச்சவன் படிக்காத அனைவருக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவனே இல்லாத நிலையை உருவாக்குறது அடுத்த வேலை அப்படின்னாரு. ஆரம்ப கல்வி முதல் உயர்கல்வி வரை எல்லாமே தரமா சமமா அப்படியே கொடுப்பேன் அப்படின்னாரு. மெர்சல் படத்துல நம்ம ஆச்சாரியார் எம்எல்ஏ மகனா, எம்பி மகனா, சாதாரண சட்டமன்ற உறுப்பினர் மகனா நேரா போ அரசு ஆஸ்பத்திரியில தான் படுப்பான்னு சொன்னாரு. உடனே மெர்சல் படத்துல 5 ரூபா டாக்டருங்க. எங்க அண்ணன் சொன்ன வசனத்தை மெர்சல் படத்துல வச்சு அவர் விஜய் கைத்தட்டி வாங்கிட்டு போயிட்டாரு. பேசுனது சீமானங்க. அதை மெர்சல் படம் வருவதற்கு முன்னாடியே பேசிட்டாரு, நான் கல்வி எப்படி கொடுப்பேன், மருத்துவத்தை எப்படி கொடுப்பேன். அந்த ஆள போறான் அந்த தமிழ உலகம் எல்லாமே பாட்டை போட்டோன்னு அது ஒரு 130 கோடி மக்களால பார்க்கப்பட்டுட்டு. அந்த பாட்டு சீமானன சிந்தனைக்காண்டி, சீமானன சிந்தனை தமிழ்நாட்டுல வெல்லணும், சீமானனே வெல்லணும், தமிழ்நாட்டுக்காரன் தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை பாட்டா வந்துச்சு. அதுல விஜய் நடிச்சிட்டாரு, உருவம் கொடுத்தாரு. அது 130 கோடி மக்கள் பார்த்துட்டாங்க. இணையத்துல அதிகம் பார்க்கப்பட்ட வீடியோ தமிழ்நாட்டுல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேர் வந்துச்சு. அந்த விஜய் என்ன நினைச்சிட்டாப்புல, ஆள போறான் தமிழ் தமிழ்நாட்டுக்காரன் நம்மளை தான் ஆள போறான்னு சொல்லுவாங்க, ஆளவா தமிழா தமிழ். அது எங்க அண்ணன் சீமானுக்கு வந்ததுங்க. நான்லாம் விஜய் ரசிகனா தான் இருந்தேன். விஜய் ரசிகனா இருக்கும்போது எப்படி தெரியுமா பேசிக்கிட்டு இருந்தேன், நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டோம்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். இது அண்ணன் விஜய் ரசிகனா இருக்கும்போது யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிருது உடம்புல திருதோ அவன் தான்டா தமிழ். போக்கிரி படத்தை பார்த்துட்டு போக்கிரி பொங்கல் போக்கிரி பொங்கல்னு இப்படி சட்டையை சட்டையை தூக்கிட்டு அலைஞ்சேன். நானும் விஜய் ரசிகனா இருந்து வந்தேன் தான். ஆனா சீமானன் பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் தான் பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இது ஏதுமற்ற தூய தேசம், பெண்ணிய அடிமைத்தனம், மது மத போதை, இது மேலும் இல்லாத தூய தேசம் தமிழர் தாயகம் படைக்கணும்னு ஒரு பெருங்கனவோட நிக்கிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் பேச்சை கேட்டதுக்கப்புறம் மனுஷன் அது வரைக்கும் விஜய் ஹீரோவா தெரிஞ்சான், எம்ஜிஆர் ஹீரோவா தெரிஞ்சான், ரஜினி ஹீரோவா தெரிஞ்சான். அண்ணன் சீமான் என்னைக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமா நெஞ்ச நிமித்தி கையை உதச்சி ஒருத்தர் பேசினாரோ அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன் இவர் தாண்டா உண்மையான ஹீரோ அப்படின்ட்டு. அது வரைக்கும் விஜய திரையில எதிர்த்தோம்னா வில்லன் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ உண்மையான வில்லன் நமக்கு இந்த தமிழ் மண்ணுக்கு தமிழ் நாட்டுக்கு 50 வருஷமா ஒரு வில்லன் இருக்காம்னா அது இந்த திராவிட கட்சி தான். அதை ஒழிக்கிறதுக்கு ஒரே வழி, நம்மளுக்காக பரமாத்மா யாரும் பூமியில இறங்கி வந்து இந்த தமிழ் மக்கள் நல்லா இருக்கணும்ட்டு வாய்ப்பை தரப்போறது இல்லை. பரமாத்மாவே இறங்கி வந்துட்டாலும் அது அண்ணன் சீமான் உருவத்துலதான் வந்திருக்காரு. அண்ணன் சீமான் கையை அப்பி பிடிச்சு கொள்ளுங்கள் தமிழ் மக்களே. இதையும் விட்டா நம்மளை கேட்க நாதி இல்லாம ஆக்கி விடுவான். 50 வருஷம் அவரை படாத பாடுபடுத்தியாச்சு, சிறையில் அனுப்பிச்சு அடிச்சு தள்ளியாச்சு. இருந்தாலும் மண்ணுக்காக நிக்கணும், மக்களுக்காக நிக்கணும். 1000 கோடி தாரேன்னு சொல்லியிருக்கான். 8 லட்சம் 8 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. போனா 1000 கோடியை கையில தானா கொடுத்துருவான். வாங்க வாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். செத்தாலும் சாவனா தவிர என் தமிழ் மண்ணுக்காக என் மக்களுக்காகவும் தனிச்சு நின்னு நான் செத்துட்டு போறேன். ஆனா அந்த 4-5 சீட்டுக்கு 1000 கோடி 500 கோடிக்கு நான் கையேந்தி என் மக்களை அடமானம் வைக்க மாட்டேன் அப்படின்னு அந்த மனுஷன் நம்மளுக்காக தான் நிக்காரு. உங்க பிள்ளை தெருவுல நின்று இன்னைக்கு கத்திட்டு இருக்க மாதிரி தான் அந்த மனுஷன் எங்கேயோ நின்று ஒரு காலத்துல கத்திட்டு இருந்தாரு. அவருக்காக இன்னைக்கு நாங்க பேச வந்திருக்கோம். எங்களுக்காக நீங்க 26 சட்டமன்ற தேர்தலில் எங்க அண்ணன் சீமான தனியா விடாம நமக்காக யார் நிக்கா, நம்ம மண்ணுக்காக யார் நிக்கா, நம்ம மொழிக்காக யார் நிக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எதிர்கால பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா 10 வயசு பையன் பான் சாக்கு போடுதான், 20 வயசு பையன் குடிக்கான் அப்படின்ட்டு நம்ம பக்கத்துல வீட்டுல இருக்க எல்லா பையங்களும் குடிக்காங்க, சீரழிக்காங்க. நல்ல அப்பா சாராய கடை மூடி இருக்கணும், மூடலை, மூட மாட்டாரு. நம்மளுக்கு வாட்ச அப்பா நல்ல அப்பா கிடையாது. அது முதல்ல நம்ம அப்பாவே கிடையாது. தயவு செய்து அண்ணன் செந்தமிழன் சீமானை 2026 சட்டமன்ற தேர்தலில் அரியணை ஏற செய்து தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை புரட்சி எப்பொழுதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.